வணக்கம் நண்பர்களே, இன்று நம்முடைய கதையின் தலைப்பு அறத்தின் ஒளி. இந்த கதை திருக்குறளின் ஒரு அழகான வரியை அடிப்படையாகக் கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறம் இல்லாமல் வாழ்க்கையில் எதுவும் நிலைத்திருக்காது என்பதை இந்த கதை நமக்கு உணர்த்தும். சஸ்பென்ஸ், உண்மை மற்றும் அறத்தின் முக்கியத்துவம் நிறைந்த இந்த கதையை முழுமையாக பாருங்கள். கதையின் முடிவில் நீங்கள் ஒரு அழகான பாடத்தை பெறுவீர்கள். சென்னையில் வாழும் அருண் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர். அவர் தனது நேர்மை, கடின உழைப்பு மற்றும் அறநெறிகளால் அனைவராலும் மதிக்கப்படுகிறார். அருணின் வாழ்க்கை வெற்றிகரமாக இருந்தாலும் அவர் எப்போதும் ஒரு விஷயத்தில் கவலைப்பட்டுக் கொண்டிருந்தார். அது என்னவென்றால், அவரது கடந்த காலத்தில் நடந்த ஒரு சிறிய தவறு. அந்த தவறு யாருக்கும் தெரியாமல் மறைந்துவிட்டது. ஆனால் அது அவரின் மனதின் ஓரத்தில் எப்போதும் இருந்தது. ஒரு நாள் அருணின் அலுவலகத்திற்கு ஒரு மறைமுகக் கடிதம் வந்தது. அந்த கடிதத்தில், உன் கடந்த காலத்தில் நடந்த தவறை நான் அறிவேன். உன் நேர்மையான வாழ்க்கை ஒரு பொய்யாக மாறும் என்று எழுதப்பட்டிருந்தது. அருண் அதை படித்தவுடன் அதிர்ச்சி அடைந்தார். அவர் யாரும் அறியாத அந்த தவறை எப்படி இந்த நபர் கண்டுபிடித்தார்? அந்த கடிதம் அவரின் அமைதியான வாழ்க்கையை சிதறடிக்கத் தொடங்கியது. கடந்த காலத்தில் அருண் ஒரு அரசு ஒப்பந்தத்தில் ஒரு சிறிய தவறை செய்திருந்தார். அந்த தவறு பெரியதாக இல்லை, ஆனால் அது அவரது நேர்மையான வாழ்க்கைக்கு ஒரு கறையாக இருந்தது. அவர் அதை மறந்துவிட்டார். ஆனால் அந்த தவறு இப்போது அவரை துரத்தி வந்தது. அவர் யாரிடம் பேசுவது, யாரிடம் உதவி கேட்பது? அருண் தனது பழைய நண்பர் விஷ்ணுவிடம் இந்த விஷயத்தை பகிர்ந்தார். விஷ்ணு ஒரு நேர்மையான பத்திரிகையாளர். அவர் அருணிடம் சொன்னார், அருண், உன் வாழ்க்கை முழுவதும் நேர்மையுடன் இருந்தது. ஒரு சிறிய தவறு உன் வாழ்க்கையை அழிக்க முடியாது. ஆனால் அந்த தவறை ஒப்புக்கொண்டு அதை சரி செய்ய நீ முயற்சிக்க வேண்டும். அதுதான் உன் மனதிற்கு அமைதியைத் தரும். அருண் தனது நண்பரின் ஆலோசனையை ஏற்று ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்தார். அந்த சந்திப்பில் அவர் தனது கடந்த காலத்தின் தவறை ஒப்புக்கொண்டார். அவர் சொன்னார், நான் ஒரு தவறு செய்தேன். ஆனால் அதை மறைக்காமல் அதை சரி செய்ய நான் தயாராக இருக்கிறேன். நேர்மை மற்றும் அறம் மட்டுமே வாழ்க்கையில் நிலைத்திருக்கும். அதனால் நான் இந்த தவறை ஒப்புக்கொண்டு அதை சரி செய்ய முயற்சிக்கிறேன். அவரது நேர்மையான பேச்சு அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது. அவரது எதிரிகளும் கூட அவரை மதிக்கத் தொடங்கினர். அருணின் நேர்மை மற்றும் அறம் அவரை மீண்டும் உயர்த்தியது. அவரது குடும்பம், நண்பர்கள் மற்றும் சமூகமும் அவரை ஆதரித்தது. அவர் தனது தவறை சரி செய்து தனது வாழ்க்கையை மேலும் உயர்த்தினார். அவரது வாழ்க்கை அறம் இல்லாமல் எதுவும் நிலைத்திருக்காது என்ற உண்மையை நிரூபித்தது.
நண்பர்களே, இந்த கதை நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுத்தருகிறது. நாம் எவ்வளவு பெரிய வெற்றியை அடைந்தாலும் அறம் மற்றும் நேர்மை இல்லாமல் அது நிலைத்திருக்காது. திருவள்ளுவர் சொன்னது போல, சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் ஆக்கம் எவனோ உயிர்க்கு. நீங்கள் இந்த கதையை ரசித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். நன்றி. நம்மை தொடர்ந்து பாருங்கள்.